Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் Tamil senior legal proceedings நீதிமன்ற நடவடிக்கைகளோட மாதிரி படிவம் இந்த letter தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஹெட்டிங் என்ன கொடுத்துருக்காங்க? பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்றம். சரிங்களா? ஸோ இதில் மொத்தமாக நம்மளுக்கு கால்குலேஷன் எவ்வளோ இருக்குன்னா 8 கால்குலேஷன் இருக்கும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஹெட்டிங்க்கான கால்குலேஷன் இதோட கவுண்டிங் என்ன? நம்மளுக்கு 26 வருது. 26 டிஜிட்டில் இருக்குது ஸ்பேஸோட சேர்த்தி. ஓகே. ஸோ லெஃப்ட் மார்ஜின் என்ன நம்மளுக்கு? 10, ரைட் மார்ஜின் 60. சரிங்களா? அப்படிங்கிறப்போ நம்ம ஃபார்மேட் பிரகாரம் 50 எடுப்போம். சென்டர் ஹெட்டிங்க்கான கால்குலேஷன் ஃபார்மேட் பிரகாரம் 50 எடுப்போம். இதோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா 26, 26 டிஜிட்டில் இருக்குது. ஓகே, அதை எடுத்துக்கலாம். மைனஸ் பண்ணிக்கலாம், 2வால் டிவைட் பண்ணிக்கலாம், கிடைக்கிற வேல்யூவை 10ஆல் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ 26 கிடச்சிது, மைனஸ் பண்ணால் 24, 2வால் டிவைட் பண்ண போகிறோம். அப்போ 12 கிடைக்கிது. இந்த 12 கூட ப்ளஸ் 10 வந்து ஆட் பண்ணால் என்ன ஆகும்? 22. அப்போது இந்த 22வது டிகிரியில் முதல் ஹெட்டிங் வந்துட்டு நம்ம அடிக்கிறோம், பெருநகர முற்றவியல் நடுவர் நீதிமன்றம் அப்படின்னு அடிக்கிறோம். அதுக்கு அடுத்த லைன்லேயே நம்ம இந்த கோடு வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்காங்களே அந்த கோடு வந்துட்டு நம்ம போடுறோம். ஓகேங்களா? அடுத்து டபுள் டிக் விடுறோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? முன்னிலை திரு கே மனோகரன் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்த லைனில் என்ன கொடுத்துருக்காங்க? மாண்புமிகு நீதியரசர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம முதல் லைனுக்கான கால்குலேஷன் வந்துட்டு போட போகிறோம். முதல் லைனோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா 23. ஃபஸ்ட்டு ஹெட்டிங்க்கான எப்படி கால்குலேஷன் போட்டோம் அதே மாதிரி தான். ஸோ இதோட கவுண்டிங் 23. ஃபார்மேட் பிரகாரம் 50 எடுக்கிறோம். இதோட கவுண்டிங் 23, மைனஸ் பண்ணுறோம், 2வால் டிவைட் பண்ணுறோம், 10ஆல் ஆட் பண்ணுறோம். இந்த இடத்துல இன்னொரு டவுட் வரும், இங்கே 27ன்னு இருக்குது, இங்கே 28ன்னு இருக்குது. ஏன் நம்ம அப்படி மாற்றிருக்கோம்? 2வால் டிவைட் பண்ணுறோம், 27 டிவைட் பை 2ன்னு போட்டால் ஆன்சர் பாயிண்டிங்கில் வரும். அதனால் இந்த 27 28 நெக்ஸ்ட் டிஜிட்டாக மாற்றிட்டு 2வால் டிவைட் பண்ணுறோம். ஓகேங்களா? டிவைட் பண்ணிவிட்டு 10ஆல் ஆட் பண்ணுறோம். அப்போது 24. 24வது டிகிரியில் முன்னிலை அப்படிங்கிறத அடிப்போம். அதாவது 24வது டிகிரியில் முன்னிலை அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணி இந்த லைன் ஃபுல்லாகவே நம்ம அடிப்போம். சரிங்களா? முன்னிலை கோலன், கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு நம்ம இதெல்லாம் அடிப்போம். சரிங்களா? கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், திரு டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், கே டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், மனோகரன் கமா அடுத்த லைன் வர்றோம். இந்த அண்டர்லைன் வந்துட்டு பண்ணுறோம். தீக்கு நேராக. சரிங்களா? மாண்புமிகு நீதியரசர் அப்படிங்கிறத அடிச்சுட்டு டாட் வைக்கிறோம். அடுத்து டபுள் டிக் விடுறோம். இதுவும் சென்டரில் இருக்குது. ஸோ இதுக்கும் நம்ம கால்குலேஷன் போடணும். டிகிரி வந்து ஃபைன் பண்ணணும் இல்லையா?
இதோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா 17. அப்போது ஃபார்மேட் பிரகாரம் 50, 17 மைனஸ் பண்ணுறோம், 33 வருது. 2ஆல் டிவைட் பண்ணால் பாயிண்டிங்கில் வரும். அப்போ 34ஆக மாற்றிட்டு 2ஆல் டிவைட் பண்ணுறோம். 17 + 10 27. அப்போது 27வது டிகிரியில் இதை வந்துட்டு நம்ம அடிக்கிறோம். இங்கே நீ டாட் பே டாட் ஒரு ஸ்பேஸ், இங்கே தான் ஒரு ஸ்பேஸ் வரும். என் ஸ்பேஸ், இந்த நம்பர்ஸ் அடிங்க. இங்கே எங்கேயுமே ஸ்பேஸ் வராது, அப்படியே அடிச்சிருங்க. நம்பர்ஸ் அடிக்கிறோம், ஸ்லாஷ் 24 அப்படிங்கிறது நம்ம ஃபுல்லாகவே அடிக்கிறோம். இங்கே எங்கேயுமே ஸ்பேஸ் வராது. அடுத்து டபுள் டிக் இங்கே வரும். இங்கே 10வது டிகிரியில் திருமதி, இந்த 10வது டிகிரியில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். திருமதி ஸ்பேஸ் மா புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் சுலோச்சனா அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, கமா. சரிங்களா? அடுத்து இங்கே எதுவுமே இல்லை, அதுக்கு நேராக ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. அடுத்த லைன் வந்துருங்க. 10வது டிகிரியில் கா ஸ்லாஷ் பே ஸ்பேஸ், இங்கே ஒரு ஸ்பேஸ் விடுங்க, பா புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், மணிவண்ணன் டாட் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இது முடிஞ்சுச்சு. இதுக்கு நேராக பாருங்கள், மனுதாரர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போது இது வந்து மனுதாரர் அப்படிங்கிறது ரைட் சைடில் இருக்குது, நம்மளுக்கு ரைட் சைடில் இருக்குது, சென்டராக இல்லை, ரைட் சைடில் தனியாக இருக்குது, ஓரமாக இருக்கு இல்லையா? அப்போ இதுக்கான கால்குலேஷன் எப்படி பண்ணுவோம்? ரைட் சைடு டிகிரி என்ன நம்மளுக்கு? 60. 60 மைனஸ் இதோட கவுண்டிங், இது வந்து 6 டிஜிட்டில் இருக்குது, மைனஸ் பண்ணால் என்ன வரும்? 54. அப்போது 54வது டிகிரியில் மனுதாரர் அப்படிங்கிறத அடிக்கிறோம். ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். சென்டரில் வருது, சென்டராக கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதோட கவுண்டிங் எடுத்துக்கோங்க. 50ஆல் மைனஸ் பண்ணுங்கள், 2ஆல் டிவைட் பண்ணுங்கள், 10ஆல் ஆட் பண்ணிடுங்க. ஒருவேளை இந்த மாதிரி சைடில் வந்திருக்கு, இந்த மாதிரி சைடில் வந்திருக்கு அப்படின்னா 60வது டிகிரியில் டைரெக்டாக மைனஸ் பண்ணிடுங்க, அவ்வளோதான், சிம்பிள். சரிங்களா? ஓகே, அடுத்து டபுள் டிக் விடுறோம். இதை அடிச்சிட்டோம் இல்லையா, மனுதாரர் அடிச்சுட்டு டபுள் டிக் விடுறோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஸ்லாஷ் எதிர் ஸ்லாஷ். அப்போ இதோட கவுண்டிங் என்ன? 5. சரிங்களா? அந்த ஸ்லாஷோட சேர்த்து நம்மளுக்கு இதோட கவுண்டிங் 5. அப்போ இதுக்கான கால்குலேஷன் என்ன? ஃபார்மேட் பிரகாரம் 50, அதோட கவுண்டிங் 5, மைனஸ் பண்ணுறோம் 45 வருது. 2ஆல் டிவைட் பண்ணால் பாயிண்டிங்கில் வரும், அதனால 46ஆக மாற்றிட்டு 2ஆல் டிவைட் பண்ணுறோம், கிடைக்கிற வேல்யூவை 10ஆல் ஆட் பண்ணிடுறோம். அப்போ 33. 33வது டிகிரியில் ஸ்லாஷ் எதிர் ஸ்லாஷ் அப்படிங்கிறத அடிக்கிறோம். இங்கே எங்கேயுமே ஸ்பேஸ் வராது. சரிங்களா? ஸ்லாஷ் எதிர் ஸ்லாஷ், அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து டபுள் டிக் இங்கே வர்றோம். 10வது டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணுறோம். அரசு தரப்பில் அப்படிங்கிறது இங்கே ஸ்பேஸ் வரும். சரிங்களா? காவல் ஆய்வாளர் கமா, அதுக்கடுத்த லைன், இது எல்லாமே 10வது டிகிரி தான். மத்திய குற்றப்பிரிவு கமா, வேப்பேரி அப்படிங்கிறது கமா சென்னை. சரிங்களா? ஸோ சென்னை ஸ்பேஸ் பின்கோடு 600 ஸ்பேஸ் 007, லாஸ்ட்டாக டாட் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இது ரைட் சைடு பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு, எதிர் மனுதாரர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது எதுக்கு நேராக வருது? சென்னை அடிக்கிறோம் இல்லையா, இந்த லைனுக்கு நேராக எதிர் மனுதாரர் அப்படிங்கிறத அடிக்கணும். சரிங்களா? ஸோ இது ரைட் சைடில் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? கால்குலேஷன் போடணும். Right side margin, right side margin 60. சரிங்களா? 60. இதோட கவுண்டிங் என்ன? இது எத்தனை டிஜிட்டில் இருக்குது? 9. சரிங்களா? 9 டிஜிட்டில் இருக்குது. அப்போ மைனஸ், டேரெக்டாக மைனஸ் பண்ணிடுறோம், அவ்வளோதான். 51. 51வது டிகிரியில் எதிர் மனுதாரர் அப்படிங்கிறத அடிப்போம். எந்த லைனுக்கு நேராக அடிப்போம்? சென்னை அப்படிங்கிற இந்த லைனுக்கு நேராக அடிப்போம். சரிங்களா? ஓகே. அடுத்து டபுள் டிக் விடுறோம். 10வது டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணுறோம். மனுதாரர் தரப்பு கற்றறிந்த வழக்கறிஞர் அப்படிங்கிறத அடிக்கிறோம். சரிங்களா? இங்கே எல்லாமே எப்பவும் போல் நம்ம ஸ்பேஸ் விட்டு தான் அடிக்கிறோம். ஓகே. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்? ஸ்பேஸ் பாரில் 5 ஸ்பேஸு, 1 2 3 4 5, 5 ஸ்பேஸ் விட்டு கோலன் வைக்கணும். சரிங்களா? இந்த கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், திரு டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், ஷோ டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், வில்சன் அப்படிங்கிறத அடிக்கணும். அடுத்த லைன் வர்றோம். இங்கே டபுள் டிக் விட சொல்லிட்டாங்க, டபுள் டிக் விட்டுறோம். 10வது டிகிரி அரசு தரப்பு கற்றறிந்த வழக்கறிஞர். எகெயின் நம்ம 5 ஸ்பேஸ், 1 2 3 4 5, கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ். சரிங்களா? கூடுதல் அரசு குற்றவியல் வழக்கறிஞர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரே லைனாக கொடுத்துட்டாங்க. இது ஏன் வந்துட்டு கூடுதல் அரசு குற்றவியல் வழக்கறிஞர் கொடுத்தா என்ன ஆகும்? ரொம்ப லென்த்தாக போயிடும். அதாவது நம்மளோட ரைட் சைடு மார்ஜின் என்ன? 60 தானே, 60 தாண்டி போயிடும். அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை சுருக்கி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது ஒரே லைனாக கொடுக்காம வழக்கறிஞர் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் அடுத்த லைனுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? கூடுதல் அரசு குற்றவியல் வரைக்கும் அடிப்பீங்க, அதுக்கு அடுத்த லைன் வருவீங்க. சரிங்களா? அடுத்த லைன் வந்துட்டு 2 ஸ்பேஸ் விட்டு, அதாவது கு டு 2 இது விட்டு தாக்கு நேராக வழக்கறிஞர்னு அடித்து டாட் வைப்பீங்க. ஏன் நம்ம வந்துட்டு கூ டு விட்டுட்டு தாக்கு நேராக அடிக்கிறோம்? ஏன் அப்படின்னா ஒரே லைனாக அடிக்கலை, அது ஒரே லைனாக என்னால் அடிக்க முடியாது, ஏன்னா 60 டிகிரியை தாண்டி போயிடும். அதனால் அடுத்த லைன் நான் கொண்டு வர்றேன். அடுத்த லைன் கொண்டு வந்து அதோட கண்டினியூஸ் தான், அது ஒரே சென்டென்ஸ் தான் நான் சுருக்கி அடிக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம காமிக்கிறோம். அதுக்காகத்தான் முதல் 2 எழுத்தை விட்டு மூன்றாவது எழுத்துக்கு நேராக நம்ம வந்துட்டு அடிக்கிறோம். இது தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? வழக்கறிஞர்னு அடிச்சாச்சு. அடுத்து டபுள் டிக் விடணும். ஓகேங்களா? வழக்கறிஞர்னு அடிச்சுட்டு இந்த டாட் வைக்கிறோம், டபுள் டிக் விடுறோம். இங்கே வர்றோம். உத்தரவு அப்படிங்கிறது இதோட கவுண்டிங் என்ன? 5. இங்கே 5. அப்போ இதை நம்ம ஆல்ரெடி ஃபைன் பண்ணியிருப்போம் இல்லையா? இதுக்கு தனியாக உட்காந்து கால்குலேஷன் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா 5 5, இதோட கவுண்டிங்கும் 5, இதோட கவுண்டிங்கும் 5. அப்போ இதுக்கு என்ன டிகிரி ஃபைன் பண்ணியிருக்கோமோ அதவே இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு உட்காந்து தனியாக மெனக்கெட்டு கால்குலேஷன் போடணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அப்போது 5 அப்படின்னு வந்தப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 33. 33வது டிகிரியில் உத்தரவு அப்படிங்கிறத அடிங்க. அதுக்கு அடுத்த லைன்லேயே இந்த கோடு வந்துட்டு போட்டுருங்க, அண்டர்லைன் பண்ணிடுங்க, டபுள் டிக் விடுங்க. இங்கே வந்துடுறோம், பத்தி பேராகிராஃப்க்கு வந்துடுறோம். 5 ஸ்பேஸ் விட்டு 15வது டிகிரியில் ஃபஸ்ட்டு லைன் நம்ம ஆரம்பிப்போம். அடுத்த லைன்லாம் 10வது டிகிரியில் ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லா லெட்டரும் அடித்த மாதிரி தான். சரிங்களா? கமா வந்தால் ஒரு ஸ்பேஸ் விடணும். ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுது அப்படிங்கிறப்போ, இங்கே ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுது இல்லையா, இப்படி ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகிறப்போ 2 ஸ்பேஸ், 1 2, 2 ஸ்பேஸ் விட்டு நம்ம அடுத்த லைன் வந்துட்டு ஆரம்பிப்போம் அப்படிங்கிறது எல்லா லெட்டர்லையுமே நம்ம ஃபாலோ பண்ணுறது தான். இதுலேயும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்து டபுள் டிக் விடுறோம். அடுத்த பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஒரு பத்திக்கும் ரெண்டாவது பத்திக்கும் இடையில கேப் இருக்கணும் இல்லையா, இந்த மாதிரி டபுள் டிக் விடுவோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே கொடுத்துருங்க. சரிங்களா? டபுள் டிக் விட்டு அடுத்த பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுங்க. 5 ஸ்பேஸ் விட்டு 15வது டிகிரியில் இந்த பத்தி ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகிறப்போ 2 ஸ்பேஸ் விடுங்க. ஸ்பேஸ் பார்ல 1 2 2 ஸ்பேஸ் விடுங்க. கமா வந்துச்சு அப்படின்னா கமாக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விடுங்க. ஓகே, அப்போ இந்த பத்தியை நம்ம முடிச்சிட்டோம். ஓகே, எகெயின் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? 4 டிக் விட சொல்லியிருக்காங்க. அப்போது 4வது டிக்கில் பதிவாளர் அப்படிங்கிறத நம்ம அடிப்போம். சரிங்களா? பதிவாளர் எப்படி இருக்குது? ரைட் சைடில் இருக்குது. ரைட் சைடு கால்குலேஷன் என்ன? 60ல் டைரெக்டாக மைனஸ் பண்ணுறது தானே ரைட் சைடு கால்குலேஷன். 60ல் அதோட கவுண்டிங் என்ன? 7. அந்த புள்ளியோடு சேர்த்துனா அதோட கவுண்டிங் 7. டைரெக்டாக மைனஸ் பண்ணால் 53. 53வது டிகிரியில் பதிவாளர் அப்படிங்கிறத அடிக்கிறோம். டாட் வந்து கடைசியாக வச்சிடுறோம். அடுத்து டபுள் டிக், டபுள் டிக் விட்டு இங்கே வர்றோம். 10வது டிகிரியில் பெறுநர் அப்படிங்கிறத அடிக்கிறோம். அதுக்கு அடுத்த லைனில் இது எல்லாமே 10வது டிகிரி தான். பெறுநர் அடிச்சுட்டு அடுத்த லைன் அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் அப்படிங்கிறத அடிக்கிறோம். டாட் வச்சிடுறோம். அதுக்கு அடுத்த லைன் 10வது டிகிரி காவல் ஆய்வாளர் கமா, அது கமாக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விடணும், வேப்பேரி. ஸோ கடைசியாக டாட் வைக்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து என்ன பார்த்துருக்கோம்? Typewriting Tamil senior letter வந்துட்டு பார்த்துருக்கோம். நீதிமன்ற நடவடிக்கைகள் மாதிரி படிவம் தான் நம்ம பார்த்துருக்கோம். legal proceedings letter வந்துட்டு பார்த்துருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளில் சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.